எல்லாரும் வரிசையில வரையில கொடுப்பாங்க.
ஆனா உன்னோட செல்வம் உன் பெத்தவன் ஒண்ணும் இல்லடா சாமி. எல்லாம் இருந்தாலும் உனக்கு மனையில நிறைய பிரச்சனை இருக்கு. அதை கொண்டு போய் வச்சு உட்காந்து இது வளர வளர நான் நல்லா தெரிஞ்சுக்க. ஈசான மூலையில இதை வச்சு ஏழு நாள் வழிபடணும். உன்னோட வீட்டுல இருக்க அத்தனை கருப்பையும் தீய சக்திகளை ஓட்டி அழைத்து தரேன். வீட்டுக்கு அதுக்கு அதுக்கு தண்டனை இருக்கு. ஆனா ஏற்கனவே உன்கிட்ட கோடிட்டு தான் போனுச்சு. பா உள்ள போனாலும் திரும்பி வந்துடான் அப்படின்னு சொன்னுச்சு. இல்ல நீனு கொடுக்கலன்னு செஞ்ச. பா, நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்க. மதுரை ஆண்டு நான் ஒரே ஒரு தப்பு தான் என் அண்ணன் சொன்னான். அதுக்காண்டி இன்னைக்கு இந்த எல்லையில குடியானம்னு பல பேருக்கு வாக்கு கொடுத்துட்டு இருக்கான். இந்த மண்ணுல இருந்து உனக்கு ஒரு புடி சோறு எடுத்து தரேன்டா எப்பா. ஆ
ஏதோ பெரிய ஆளுங்க கேட்கிற குறி, நீ என்ன பண்ண போற? வேடிக்கை பார்த்து
போயிட்டு வந்துடலாம், போயிட்டு வந்துடலாம், போயிட்டு வந்துடலாம், போயிட்டு வந்துடலாம்.
தை மாதம் அந்த ஆர்டர் வாங்கிட்டு வேலைக்கு போயிடணும்.
நான் உன்னை வந்து சொல்லணும்னு எதிர்பார்க்காத. நான் எந்த இடத்துல மண்ணை கூட்டுவேனோ அந்த மந்தையில மட்டும்தான்
சும்மா பக்கத்துல சும்மா ரொம்ப
சரியா?
மைக்கு சும்மா கையில் பிடிங்க.
வரலங்க.
இந்தாங்க, அவர்கிட்ட கொடுங்க, அவர்கிட்ட கொடுங்க. இந்தாங்க
இங்கே வருங்க, சும்மா லைட்டாக சைடில் பிடிங்க.
பிடிங்க.
பிடிங்க அப்படியே.
இல்லை மைக் வேணான்ட்டாரு.
மைக் வேண்டாம், மைக் வேண்டாம், மைக் வேண்டாம், வெறும் வீடியோ மட்டும் எடுங்க.
இந்தாங்க இந்த மைக் வேணான்ட்டாரு.
வீடியோ மட்டும் எடுங்க போதும்.
இல்லை கண்ணா, அப்புறம் சிக்கலாயிர போகுது. அது ஆமாம் ஆமாம்.
வாங்கிக்கங்கம்மா, வாங்கிக்கங்கம்மா.
தப்பு.
பிரிச்சு விடுமா.
தெரியாம அப்படியே சும்மா கையில் வச்சு.
அங்கிட்டே போங்க, இங்கிட்ட வர முடியாதும்மா, அங்கிட்டு போங்கம்மா. ஒரு சைடு வாங்கிட்டு ஒரு சைடு போங்க, அப்பதான் அங்கிட்டே போங்கம்மா. இந்த சைடு வாங்கிட்டு இந்த சைடு போயிருங்கம்மா, அப்பதான் அங்கிட்ட யாரும் வராம இருக்கும்.
ஒருத்தன் வேலை செய்யணும், போக்கு காட்டிக்கிட்டு பார்த்து போங்கம்மா, கோச்சுக்காதீங்க, பார்த்து போங்க.
என்னப்பா பா அப்படி வாப்பா.
இந்த பிள்ளைய அந்த எல்லையில கொண்டு வந்து நிப்பாட்டு. சரியா? ஆ சரியா பேசணும். பா, உன் கோயில் கோபுரம் ஏறணுன்னே தண்ணி ஊற்றணுன்னே நான் ஏற்றி தரேன்னு கொடுத்துருக்கேன்.
இங்கே கேட்கணுமா இன்னும்?
இந்த ஆண்டுக்கு முகத்துக்கு வாக்கு தான். இந்த மண்ணெல்லாம் இந்த மண்ணு மக்கள்லாம் ஒரு கே நல்லா காது கொடுத்து கேட்டுக்க.
அது கேட்டுக்கோ, அது கேட்டுக்கோ.
அப்பா ரொம்ப விழுந்தோனே ஆ நாற்பத்தெட்டு நாலு மண்டலம் முடிஞ்சோனே ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் நான் வந்து நிற்பேன்.
நீங்கள் ஒரு ஆர்டர் கொடுத்துருக்கீங்களா? ஆறு மணிக்கு கொடுத்த ஆர்டர் எங்களுக்கு வந்து சனிக்கிழமை வெட்டிக்கலான்ட்டார்.
இப்போ ஆ நீ எடுத்து ஆ அன்னைக்கு நான் தரேன் உனக்கு வீசி.
அமாவாசை சாமி சொல்லிருச்சு.
ஆ உன் வீட்டில் இருந்தோம் ஒரு புள்ள அந்த உச்சத்தில் போய் நிற்கிறதுக்கு நேரம் வந்து நிற்கிதம்மா.
அது மாதிரி பிரியாணி பூஜைக்கு ஒன்பது மணி அமாவாசை பூஜை.
ஆ பார்த்துக்கோ. ஒரே கோடி
நாங்கள் எதுவும் குறை வச்சுருக்கோமா? நல்லபடியாக நீங்கள் கூட வருவீங்களா எங்களுக்கு?
பா, நான் நின்று அந்த மலையை ஏற்றி பேர் சொல்கிற மாதிரி நான் நிற்கிறேன்னு இருக்கேன்பா.
ஆ ஆ எங்கள் ஊரையும் நீங்கள் காப்பாற்றி தரணும், பார்த்துக்கோங்க.
எப்பா ஆ சொன்ன வாக்கு சொன்னதுதான், சொன்ன மாதிரியே நான் உனக்கு கொடுத்தனா பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ கொடுத்துருக்கீங்க கொடுத்துருக்கீங்க, எல்லாமே வந்துருச்சு எனக்கு. ஆ நான் எதுவும் ஆ
நான் வந்து
எப்படிங்க
தண்ணி ஊற்றிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அன்னைக்கு ஆரம்பித்து மண்டலம் முடிகிற வரைக்கும் அந்த எல்லையை விட்டு வெளியே தாண்ட மாட்டேன்ப்பா. அன்னைக்கு ஒவ்வொருத்தர் வீட்டு எல்லையிலையும் நான் வந்து நிற்பேன்.
ம் சரி.
ஒவ்வொருத்தர் வீட்டு வாசலையும் சுத்தம் பண்ணி
இப்போ கேட்க முடியாது.
ம்
விளக்க மட்டும் ஏற்றி வைக்க சொல்லப்பா.
ஆ நீங்கள் இங்கிட்ட வாங்க,
நான் யார் வீட்டுக்கு போவேன்னு எனக்கே
ம் ம் ம்
வாங்க வாங்க.
தெரியாது. போகிற வீடு சுபிட்சமாக இருக்குண்டாப்பா.
நாங்கள் எதுவும் குறை வச்சுருக்கோமா?
உனக்கு தான் நான் அள்ளி கொடுக்க வேண்டியது நிறையா இருக்கு, புரியுதா?
ஆ எனக்கு நிறையா எனக்கு வேணும்னு இருக்கேன். எனக்கு மூணே மூணு தான்.
நிறைய அள்ளி தரேன், சரியா?
ம்
ஆ உன உனக்கு மனையை முடிச்சு மாங்கல்யத்தை முடிச்சு செல்வத்தை தாரேன்,
ம் ம் இன்னொன்று அதான் அதான் ஆ எனக்கு அதான் வேணுமே.
அதையும் சேர்த்து தாண்டாப்பா தரேன், புரியுதா?
அதான் அக்காவுக்கு தானே இருக்கேனே.
நீ அது எல்லாமே நீ கேட்டா நான் கொடுத்தேன் உன் குடும்பத்துக்கு, திருப்பி நான் தாரேன்.
ம் ம்
என் மனையில முகத்தை வந்து காட்ட சொல்லப்பா.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ அடிக்கடி என்னை பார்வைக்கு கொண்டு வாப்பா.
வேணாம் வேணாம்.
ஆ ஆ
நான் வச்சுட்டு போகிற பார்வை மாறி போகுதுடாப்பா, சரிதா?
ஆ ஆ ஆ ம் ம்
உன்னெல்லாம் சரி பண்ணி வீதியில் கொடுக்குற நீங்கள் ஆ உன்னை மட்டும் நான் வீதியில் விட மாட்டேன், உன் குடும்பத்தையும்.
ஆ ஆ
சரியா? நான் தரேன்.
வாங்கிட்டுங்க அக்கா, அக்கா வாங்க வாங்கட்டுங்க, வாங்கிட்டு.
பா நட்டவன் சரியில்லை. ஆ காலமான கடைசியில் உனக்கு நீயா விதைச்சிக்கிட்ட இது ஏற்கனவே கருவலை கலைஞ்சோம்.
அண்ணா உங்களுக்கு என்னண்ணே பாத்துறீங்களா பாக்கணுமா? உட்காருங்கண்ணே. அவர் ஒரு ஆள் அங்கிட்டு ரொம்ப நேரமா
ஆ அது உனக்கு இன்னைக்கு புத்திர சாபமா நின்று உன்னை ஆ கொலைய அறுக்குதுராமா. சரிதா?
லைட் மேன் கிட்ட கிட்டே நின்றுக்குங்க, நீங்கள் அப்படியே நின்றுக்குங்க.
ஆ சரியா?
நீங்க கொஞ்சம் பின்னாடி தள்ளி போய்க்கங்கண்ணே. நீங்க கொஞ்சம் ஒதுங்கிக்கங்கண்ணே.
நீங்களும் வந்துக்கோங்க கொஞ்சம் பின்னாடி.
அது யாகசாலைண்ணே, விழுந்துட்டாங்கன்னா சங்கடம். அங்கிட்டு போங்க, கொஞ்சம் அப்படியே போய்
போதுமா போதுமா? ஆ இப்போ மறைக்குதா சாமி? கையை கீழே வைங்க சாமி, பிரிச்சிட போகுது.
மயான சம்பளம்
கிருஷ்ணா இங்கிட்டு வா.
ஏகத்தில் இருக்கிறத பூட்டி அடைச்சி ஆ நல்லவையோட வச்சு
கிருஷ்ணா இந்த மாமா கூப்பிட்றாரு. இந்த அங்கிட்டு வரேன், அங்கிட்டு வரேன்.
நான் தரேன்டா, கோலம் வந்து சேரும். சரியா? முத உன் உடம்ப சுத்தம் பண்ணிக்க.
வீடியோவில் எல்லாம் கவர் ஆகுது தட்டு.
சார்
ஆ ஆ ஆ
அவ்வளோதான் நான் தரேன்னு சொல்லிட்டேன்.
மறையில இல்லை. ஓகே
உட்காருங்க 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 உட்காருங்க.
மாப்பிள்ளை இங்கிட்டு வா.
ஆ
முட்டி போடு முட்டி போடு முட்டி போடு.
யார் இவங்களோட சேர்ந்து வந்திருக்கீங்களா?
கோபி வா.
நீ கண்ணு இல்லை சேர்ந்து பையனும் ஒருத்தி சேர்ந்து இருந்தாலும் ஆ தை பிறக்கும் போது உனக்கு எல்லாத்தையும் நான் முடிச்சு தரேன்.
இல்ல இல்ல, தன் சேர்ந்து வந்தா சேர்ந்து.
ஆ
கை நீட்டுப்பா.
கேட்குறாங்க.
காணி காணி.
சொன்னதும் வரல, பெத்ததும் வரல, கூட இருக்கிறது மட்டும் ஒத்தையில் வந்து நின்று கேள்வி கேட்கறதுக்கு அதுவும் குளத்தில் இருக்கவனை எடுத்து வணங்கி என்னை வந்து பாரு.
அண்ணா அங்கே வச்சா கரெக்டாக இருக்கும்.
சரியா? ஆ போ, எட்டு திங்கள் இன்னும் மூணு காலத்தில் அவனை போய் பாரு.
நீ கீட்டு போமா.
சரி உட்காருமா உட்காருங்க. இல்லை இந்த அவர் தனியாக வந்து
அம்மா அவன் அருமையெல்லாம் சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கேம்மா. ரொம்ப நாளாக அவர் வேண்டி ஒரு விருப்பத்தோட உன்ட்ட
அண்ணா பார்த்துட்டு கொஞ்சம் நவருங்க, கோச்சிக்காம நவருங்க.
அண்ணா
வந்திருக்குமா.
தலா பார்த்துட்டு
முடிச்சிட்டிங்கன்னா அப்படியே கொஞ்சம்
ஒரு ஆசையை மட்டும்
நவந்துங்க, அவர் வருவார்.
கோச்சுக்காதீங்க. பார்த்துட்டீங்கன்னா அப்படியே அடுத்தடுத்த ஆள் நிறையா நிற்கிது.
அவர் ஒரு வரம் கொடுமா.
பசிக்குதுடாப்பா. என் பசியை தீக்கணும்னா நான் உன் பசியை எப்படி தீர்ப்பேன்?
சரிம்மா.
எனக்கு ரொம்ப பசிக்குது.